Everybody, wish you a happy new year!
Sir, let's start the party, sir. பாட்ட போடு, பட்டைய கலப்பு.
ஆடுங்கடா மச்சான் ஆடுங்கடா, அழகான பொண்ண பார்த்து தேடுங்கடா. பாடுங்கடா மச்சான் பாடுங்கடா, பாவாட பின்னாலதான் ஓடுங்கடா. குத்த வச்ச பொண்ணு எல்லாம் அத்த பொண்ணுதான், மத்த பொண்ணு எல்லாம் எங்க மாமன் பொண்ணுதான். கை தட்டி கூப்பிடுத ரெண்டு கண்ணுதான். ஏண்டான்னு கேட்க கேட்க வேண்டான்னு சொல்ல சொல்ல யாருமே இல்ல இல்ல எங்களைத்தான். எப்போதும் எங்க பாடு மங்களந்தான், எப்போதும் எங்க பாடு மங்களந்தான்.
நான் கேட்டது.
உள்ளுக்குள்ள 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 புழுகுதடி உச்சங்கால வைக்கிறடி, உள்ளுக்குள்ள புழுங்குதடி உச்சங்கால வைக்கிறடி. கும்பக்கர பக்கம் தானே குளிக்க போவோம் ரெண்டு பேரும். சீயக்காயின் தாரே நான் தேய்ச்சி விடவும் வாரேன், சீயக்காயின் தாரே நான் தேய்ச்சி விடவும் வாரேன்.
ஆனா அவர் எனக்கு கொடுத்தது.
தப்படிக்க தவிலடிக்க கொட்டடிக்க கூத்தடிக்க கூத்தாட்டங்கை தட்ட போடு. காத்தடிக்க கதவடிக்க இடி இடிக்க வெடி வெடிக்க வெட்டாட்டம் விசிலடிக்க ஆடு. அட வந்தாரே கருப்பண்ணசாமி, இது தன்மானம் குறையாத பூமி. பட்டாச பத்த வை, பம்மாத்த ஒத்தி வை, மத்தாப்ப சுத்த வை, சித்தாப்ப எத்தி வை, அப்பாட்டம் கொட்ட வை, உயிராட்டம் கட்ட வை, புலியாட்டம் போட வை, தேவராட்டம் ஆட்ட வை, பழ பழக்குது மல்லியப்பூ மணமணக்குது, பழ பழக்குது மல்லியப்பூ மணமணக்குது.
ஏய் என்னப்பா இந்த கூத்துக்கு இந்த கூத்துக்கு நாய் அழைச்ச மாதிரி அழைச்சிக்கிட்டு இருக்கோம்.
சின்ன ரசாத்தி அழகா முறுக்கு சுட்டாளா, என்ன பத்தலையா நேரா கடைக்கு போனாளா, என்ன வாங்குனதும் கையில காசு பத்தலையா, அவதான் என்னத்த செஞ்சா, அவதான் என்னத்த செஞ்சா.
பட்டுன்னு முத்தத்தை வச்சா.
ஓகே, சோ ஒரு ஃபேபுலஸ் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து முடிச்சிருக்கீங்க.
Oh my God, power packed performance though.
முதல் பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப அடுத்த பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கிறதுக்கு
தன்னானே பாட்டொன்னு பாடு, தன்னாலே வந்தேனே நானே. அடச்சா அடச்சா.
தெம்மாங்க மெட்டொன்னு தேடி நம் நாட்டு புகழெல்லாம் பாடு.
தன்னதனே தனே தனே தன்னே தன்னானே. தெம்மாங்கு மெட்டொன்னு தேடி நம் நாட்டு புகழெல்லாம்
பாடு.
பொய்யார கரகாட்டம் ஆடி விஞ்ஞான வியப்பெல்லாம் கூறு.
ஏ அம்மி கல்லா நான் இருக்கேன், மஞ்சள் அரைக்க நீ வாரியா, நஞ்ச வெளியா நான் இருக்கேன், நாத்து நட நீ வாரியா, திருவிழாவா நான் இருக்கேன், உரியடிக்க நீ வாரியா, வாய்க்காலா நான் இருக்கேன், வழிமறிக்க நீ வாரியா, பனமரமா நான் இருக்கேன், கள்ளெடுக்க நீ வாரியா, பந்த காலா நான் இருக்கேன், கூரை பின்ன நீ வாரியா. நான் ராக்கு முத்து ராக்கு என்ன தொட்டு கத்தான் சாக்கு, அட நாக்கு மொழி மூக்கு எல்லாம் நல்ல நல்ல சொக்கு, இது ஆம்பளைய பார்க்காத காத்து என்ன அப்படியே அள்ளி எடுத்து போத்து, இது ஆம்பளைய பார்க்காத காத்து என்ன அப்படியே அள்ளி எடுத்து போத்து.
What a performance that was!
ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஏன்னா யாரையும் மிஸ் பண்ண முடியல. And very brilliant. I enjoyed a lot.
ஒரு மெட்லி பெர்ஃபார்மன்ஸ் இப்போ உங்களுக்காக பண்ண போறாங்க.
தாலி கட்ட கழுத்து அரிக்குது, இந்த சிரிக்கி மக உசுர உருக்கி குடிக்க அந்த முரட்டு பயலும் வருவானா? இருவரும் ஆளுக்கு ஒரு குடையாவும் மேளங்கட்டி மேளங்கட்டி வா மாயா. அடி நீ இங்கே இந்த சேலை வாங்கி கொண்டு சேலை வாங்கி தன் சொந்த சேலையை தருவானே.
ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஏன்னா யாரையும் மிஸ் பண்ண முடியலை. And very brilliant. I enjoyed a lot.
ஒரு மெட்லி பெர்ஃபார்மன்ஸ் இப்போ உங்களுக்காக பண்ண போறாங்க.
தாலி கட்ட கழுத்து அரிக்குது, இந்த சிரிக்கி மக உசுர உருக்கி குடிக்க அந்த முரட்டு பயலும் வருவானா? இருவரும் ஆளுக்கு ஒரு குடையாவும் மேளங்கட்டி மேளங்கட்டி வா மாயா. அடி நீ இங்கே இந்த சேலை வாங்கி கொண்டு சேலை வாங்கி தன் சொந்த சேலையை தருவானே.
டிவைனான அழகான பெர்ஃபார்மன்ஸ்.
ரொம்ப நல்லா பண்ணீங்க. கொரியோகிராஃபி நல்லா இருந்தது. Everything was nice.
இப்ப அடுத்த பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கிறதுக்கு
கேடி கில்லாடி ரவுடி நானே,
முறிச்சனாலே ஒன்னோ சாரிய கட்டி மைய வச்சு.
ஆளான நாள் முதல்ல யாரையும் நினைச்சதில்ல. மாமா நான் உங்களுக்கு வாக்கப்பட ஆசைப்பட்டேன், வேணான்னு சொல்லுறீங்களே, சும்மா வெறுவாயே.
ஹாப்பி ஹாப்பி நியூ இயர், பிரச்சனை எல்லாம் ஓவரு. ஓயாம வேலை செஞ்சா கிழிஞ்சிருந்தா drawer. Happy happy new year, happy happy. நான் ரொம்ப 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 ஹாப்பி.
ஒரு ஸ்பெஷல் பெர்ஃபார்மன்ஸ் பார்க்க போறோம் மகேஷ்.
உண்மையிலேயே ரொம்ப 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 ஸ்பெஷலான ஒரு ஆக்ட், ஒரு அற்புதமான ஒரு பெர்ஃபார்மன்ஸை நம்ம சேர்ந்து பிரமாதமா பண்ண போறாங்க.
ஓகே, சோ இந்த ஸ்பெஷல் பெர்ஃபார்மன்ஸ் டீம் நம்மளோட எல்லாருமே சேர்ந்து கொடுக்க போறாங்க. Let's welcome them.
திம்சு கட்ட ஐ ஐ திம்சு கட்ட ஐ ஐ ஏண்டி என்ன கெடுத்து புட்ட.
கூத்துக்கட்ட ஐ ஐ கூத்துக்கட்ட ஐ ஐ எதுக்கு என்ன சேர்த்துக்கிட்ட.
பப்பள பழ பப்பள பழ பப்பாளி பழமே, தத்தல தல தத்தல தல தக்காளி பழமே.
ஜூம் தலக்கடி ஜூம் தலக்கடி ஜூட்டாச்சு வயசே, ஐ தலக்கடி ஐ தலக்கடி கெட்டாச்சு
என்ன சொன்ன இப்போ என்ன சொன்ன, என்ன ஏத்தி விட்டு நீ தள்ளி நின்ன. பப்பள பழ பப்பள பழ பப்பாளி பழமே, தத்தல தல தத்தல தல தக்காளி பழமே.
ஐ ஜூம் தலக்கடி ஜூம் தலக்கடி ஜூட்டாச்சு வயசே, ஐ தலக்கடி ஐ தலக்கடி கெட்டாச்சு மனசே.
மாமதுர அன்னக்கொடி வாமதினி அன்னரடி மருத மெச்சும் அன்னக்கொடி வாமதினி நல்லா கொத்து அடி. மாமதுர அன்னக்கொடி வாமதினி அன்னரடி மருத மெச்சும் அன்னக்கொடி வாமதினி நல்லா கொத்து அடி. பொட்டாசு வாராசு வல்லாசு
My God, என்ன பண்ணிருக்கீங்க? Mind blowing, super, one of its kind.
ஒரு ஸ்பெஷல் பெர்ஃபார்மன்ஸ் பார்க்க போறோம் மகேஷ்.
உண்மையிலேயே ரொம்ப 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 ஸ்பெஷலான ஒரு act.
Let's welcome them.
കിരുന്നവളാണേ നീ, നടുക്കിരുന്നവളാണേ നീ. കുടുക്കു പൊട്ടിയ കുപ്പായം ഉടുത്തു മണ്ടണ കാലത്തെ മിടുക്കി പെണ്ണെ എന്നോട് നെഞ്ചിൻ നടുക്കിരുന്നവളാണേ നീ, നടുക്കിരുന്നവളാണേ നീ. ആഹാ. On the floor baby, hit it hard baby, rock the party baby, patulengi podi. On the floor baby, hit it hard baby, rock the party baby, patulengi podi.
Put the song.
Kamala Kalasa Puna Puna, ayoyo galata Puna Kamala, Kamala Kalasa Puna Puna, ayoyo galata Puna Kamala.
So beautiful, so elegant, just looking like a wow.
இப்ப அடுத்த பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கிறதுக்கு
ஆடி வந்தே ஆடி வந்தே அஞ்சு குடைக்காரி, பாடி வந்தே பாடி வந்தே பாண்டியனார் தேவி, தேடி வந்தேன் தேடி வந்தேன் தேன் வடிக்கும் பூவ, நான் இருக்கும் கோயிலுக்கு நாளும் அது தேவ. நான் பாப்பையன வேம்பையன மாறுகிற சாதி மாரியவ சந்நிதியில் மாறாது நீதி, ஊரறியும் உலகறியும் கேட்டு பாரு நீயே, மாயவேலாகாதம்மா நானே ஒரு மாயே. தொட்டியத்தில் அழகு தில்லையில் திருச்சி நகர் உறையூரில் காளி என்ற கோயில் கொண்டு கொலுவிருக்கும் அம்மனும் நானே. பண்ணாரியில் சமயபுரத்தில் புஞ்சை வளர் தஞ்சையினில் மாரி என்று பெயர் படித்து மக்களை காக்கும் அன்னையும் நானே. அகிலமும் சுழலாத அடி பம்பச்சத்தம் முழங்கும் வேளையில் பம்பரமாடிக்கிட்டு பாம்பு புத்து நீங்கி வந்த பைரவி நான் பாரடி அம்மா. வேப்பஞ்சேலை இடுப்பில் கட்டுற வஞ்சியர்க்கு வாழ்வு தந்து வாழ வைக்க என்னை விட்டா வையத்திலே யாரடி அம்மா. கருங்கல்ல சிலதான்னு எளிதா நீயும் நினைக்காதே, கொடுப்பது கொடுக்காம மறைச்சா இங்கு நடக்காதே. பூவைய பூவைய கேளு, நான் சொல்லுறேன் சொல்லுறேன் புத்தி, பூமியில் ஏதடி கூறு இந்த சக்தியை மிஞ்சுற சக்தி. ஆடி வந்தே ஆடி வந்தே ஆடி வந்தே அஞ்சு குடைக்காரி, தேடி வந்தேன் தேடி வந்தேன் தேன் வடிக்கும் பூவ. நான் இருக்கும் கோயிலுக்கு நாளும் அது தேவ. நான் பாம்பு என வேம்பு என மாறுகிற சாதி மாறிவ சந்நிதியில் மாறாது நீதி. ஊரறியும் உலகறியும் கேட்டு பாரு நீயே, மாயவேல ஆகாதம்மா நானே ஒரு மாயே.
இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
வானும் நீயே, ஊரும் நீ, உயிரும் நீ. பல நாள் கனவே, ஒரு நாள் நனவே, ஏக்கங்கள் தீர்த்தாயே. என்னையே பிழிந்து உன்னை நான் எடுத்தேன். நான் தான் நீ வேறில்லை. முகவெள்ளைத்தாள் அதில் முத்தத்தாள் ஒரு வெண்பாவை நான் செய்தேன் கண்ணே. இதழெச்சில் நீ என தீர்த்தத்தாள் அதில் திருத்தங்கள் நீ செய்தாய் கண்ணே. கண்கள் நீயே, காற்றும் நீயே, தூணும் நீ, தோலும் நீ. குறை ஒன்று சிறு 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 குளு குளு குளுவென சர சர சரவென பரவுது நெஞ்சில் பார்த்தாயா? இதோ உன் காதலன் என்று விறு விறு விறுவென கலகல கலவென அடிமன வெளிகளில் ஒரு நதி நகருது கேட்டாயா? உன் மெத்தை மேல் தலை சாய்கிறேன் உயிர் என்னையே தின்னவே. உன் ஆடைகள் நான் சூடினேன் என்னென்னவோ பண்ணவே. தித்திக்குதே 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 நா, தித்திக்குதே தித்திக்குதே தித்திக்குதே.
பூ தலையாட்டும் பாரு, இலையோடும் பூவும் காயும் தலையாட்டும் பாரு பாரு, குழலூதும் குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு குக்கு குக்கு. மலகாத்து வீசுற போது மல்லிகைப்பூ பாடாதா? மழை மேகம் கூடுற போது வண்ண மயில் ஆடாதா? மரகாத்து வீசுற போது மல்லிகைப்பூ பாடாதா? மழை மேகம் கூடுற போது வண்ண மயில் ஆடாதா? என் மேனி பொங்கல்.
ரிசல்ட்டை தெரிஞ்சுக்க வேண்டிய டைம் வந்துருச்சு. யாரு நம்மளுடைய title winner?
Okay ma'am, நம்ம ஒரு கவுண்ட் டவுன்ல போயிடலாம்.
Are you ready to count down with me? 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1, and title winner is
tick டிக்குன்னு இருக்காங்க, பதுக்கு பதுக்குன்னு இருக்கா. உங்கள் மனநிலை எப்படி இருக்கு இப்போ? இங்கே ஹார்ட் பீட் கொஞ்சம் வேகமாக துடிக்குதா வராங்க. உங்கள் மனநிலை என்ன சொல்லுங்கள்.